யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன். அதிமுக சார்பில் திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் அம்பத்தூர் தெற்கு பகுதியில் பூத்து கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன்கிழமை மாலை பல்வேறு பகுதிகளில் அதிமுக அம்பத்தூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் சி வி மணி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அம்பத்தூர் தெற்கு பகுதி எண்பத்தி ஆறாவது வார்டு மேற்கு வட்டக்கழக செயலாளர் என் சேகர் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான I S Inbadurai அவர்களும், அதிமுக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அம்பத்தூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான we Alexander அவர்களும் வருகை தந்து ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அப்பகுதி அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ரமேஷ் பாபு அவர் வரல.
செயலாளர்
செயலாளர் வந்து எம் சாவித்ரி.
கட்சியில பொறுப்பு
எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழகம், அம்பத்தூர் தெற்கு பகுதி கழகம், எண்பத்தி ஆறாவது மேற்கு வட்டக்கழகத்தின் கிளை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்திற்கு நம்முடைய ஆற்றல் மிக்க பகுதி கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் சி வி மணியன் அவர்களே, அதே போல இங்க நம்முடைய தெற்கு பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அண்ணா தொழிற்சங்க செயலாளர் பாஸ்கர் அவர்களே, சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான் பீட்டர் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் அன்பு சகோதரர் சேகர் அவர்களே, அதுபோல் நம்மையெல்லாம் நேரில் சந்தித்து எவ்வாறு களப்பணி ஆற்ற வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற புரட்சி தலைவி அம்மாவினுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் நம்ம எல்லாம் நேரில் சந்தித்து உங்களை எல்லாம் நேரில் சந்திக்க வேண்டும் என்பதற்காக கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அண்ணன் I S Inbadurai அவர்களை இங்கே அனுப்பி வச்சிருக்காங்க. உங்களை எல்லாம் நேரில் சந்திக்க வேண்டும். ஏன்னா பொதுச் செயலாளர் நேரில் சந்திக்கணும், அதற்கு பதிலாக நேரில் சந்திக்க முடியாதனால அண்ணன் பொறுப்பாளர் அவர்களே நேரில் அனுப்பிச்சிருக்காங்க. செயலாளர் அண்ணன் I S Inbadurai அண்ணன் அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார்கள்.
கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்களுடைய உத்தரவை ஏற்று வருகை தந்ததற்கு முதல்ல நன்றி. எதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது என்றால், வருகிற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறணும். ஏன் வெற்றி பெறணும் அப்படின்னா, நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற ஆட்சிங்கிறது ஒரு கேடுகெட்ட ஆட்சி. எப்படி கேடுகெட்ட ஆட்சி அப்படின்னா, தினசரி கொலை, அது தமிழ்நாடு. அப்போ இது கேடுகெட்ட ஆட்சி தான். நம்ம குறையா சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறோம், அதை ஓங்கி சொல்கிறோம். அந்த ஆட்சி போகணும் அப்படின்னா அது நம்முடைய பொறுப்பு. அது மட்டுமல்ல, நம்முடைய எதிர்காலத்தை பாதுகாக்கணும்னாலும் அதிமுக ஆட்சிக்கு வந்தாகணும். இல்லைன்னா இப்போ போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்கு. இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்கு நீங்கள் அதிமுகவினர் அனைவரும் கடுமையான களப்பணி ஆற்ற வேண்டும். கடந்த தேர்தலில் நாம் ஒரு எழுபத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்றோம். ஒரு நாற்பது இடங்களில் நம்ம வெற்றி பெற முடியாததுனால திமுக ஆட்சி வந்துச்சு. அது மொத்தமே அவங்க அதிகமாக நம்மளை விட அதிகமாக பெற்ற வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் தான். அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் பேர் தவறாக வாக்களித்ததுனால ஒரு தவறான ஆட்சி தமிழ்நாட்டை தப்பு தப்பும் தப்பிதமாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேருக்கு நம்மளுடைய ஆட்சியின் பெருமைகளை, எடப்பாடியாருடைய ஆட்சியின் பெருமை, அம்மாவுடைய பெருமையை நம்ம முறையாக எடுத்து சொல்லலை. அதை சொல்லணும் அப்படின்னா இப்போ நீட் தேர்வை ரத்து செய்வோம், அந்த செய்வோம், அதற்கான ரகசியம் எங்களிடம் உள்ளதுன்னு சொன்னார் துணை முதல்வர். சொன்னாரா? எவ்வளோ பெரிய பொய் பாருங்க. இப்போ நேற்று நள்ளிரவுல, அதாவது நம்ம நமக்கு நள்ளிரவு, அமெரிக்காவுக்கு மாலை நேரம், ஆகாய மண்டலத்துக்கு ராக்கெட்டில் போய் ஒம்பது மாதமாக ஆராய்ச்சி பண்ணி திரும்பி வர முடியாமல் தத்தளித்த சுனிதா வில்லியம்ஸ்னு இந்திய வம்சாவளி பெண்ணை அங்கேருந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இந்த ஒம்பது ஆண்டு இந்த ஒம்பது மாத காலம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தம் பூமியில் என்ன நடந்துன்னு அந்த அம்மாவுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்க வந்தோடனே முதல்ல என்ன கேட்டிருப்பாங்கன்னு வழக்கறிஞர்கள் நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்கிட்டோம். அப்போ ஒரு வழக்கறிஞர் வினோதமாக சொன்னார், கண்டிப்பாக அந்த அம்மா வந்தோடனே இப்போவாது நீட் தேர்வு ரகசியத்தை உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு சொல்லியிருப்பாரா அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு. எதற்காகனா அமெரிக்கா வேற புகழ், எல்லா நாடும் நம்மளை பாராட்டுதான். அமெரிக்காவில் வான்வெளியில் வான ஊர்தியை விட்டு அங்கே ஆராய்ச்சி செஞ்ச ஒரு பெண்மணியை மீட்டுட்டு வர்றதுக்கு அவங்கள்ட்ட டெக்னாலஜி அளவில் அவ்வளோ வளர்ந்துருக்காங்க. ஆனால் சட்டமன்றத்தில் நடக்கிற சட்டசபை நிகழ்ச்சிகளை நேரலை செய்ய முடியாத ஒரு திறன் இல்லாத அரசு. கேட்டால் டெக்னிக்கல் ஃபால்ட்டு. உங்கள் வீட்டில் காது குத்து கல்யாணம், நம்ம வீட்டில் திருமணம், நம்ம தெருவில் திருவிழான்னா எல்லாருமே ஆளுக்கு ஒரு போன் எடுத்து லைவ் போட்டுக்கிற அளவுக்கு டெக்னாலஜியில் வளர்ந்துருக்கு தமிழ்நாடு. ஆனால் ஒரு அரசாங்கம், ஒரு கத்துக்குட்டி, ஒரு மக்கு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்தால் அந்த அரசாங்கம் நமக்கு தேவையா? பொய் சொல்கிறாங்க. அதாவது தெரியாமல் இல்லை, பொய் சொல்கிறாங்க. டெக்னிக்கல் ஃபால்ட்டுங்கிறது பொய், நீட் தேர்வு தெரியும், ரகசியம் தெரியும் என்று சொன்னது பொய், உங்களுக்கு வந்து கல்வி கடனை ரத்து செய்து விடுவேன் என்று சொன்னது பொய், மாதம் மாதம் இந்த எலக்ட்ரிசிட்டி பில் நாங்கள் கணக்கீடு எடுப்போம் என்று சொன்னது பொய். இப்படி பொய் மேலே பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த ஒரு பொய்யான அரசு தமிழ்நாட்டை ஆளுது. அந்த அரசு போகணும் அப்படின்னா அதிமுக வரணும். வருவதற்கு நாம் துணையாக இருக்கணும். அதற்கு இந்த இப்போ ஒன்பது பேர் பூத் கமிட்டியில் போட்டிருக்கோம்னா இந்த ஒன்பது பேரும் அந்த பகுதியில் போய் அங்கே உங்களுக்கு நீங்கள் ஒரு பூத்துக்கு எப்படியும் ஆயிரம் ஓட்டு இருக்கும், தொள்ளாயிரம் ஓட்டு இருக்கும், எண்ணூறு ஓட்டு போடுவாங்க, இல்லாட்டி எழுநூறு. அந்த எழுநூறு ஓட்டு யார் அப்படின்னு அடையாளம் கண்டு அதை உங்களுக்குள்ள இப்போ ஒன்பது பேர் பிரிச்சுக்கிட்டு அவங்கள நேரடியாக போய் அப்ரோச் பண்ணி நம்ம இந்த அரசு ஏன் வரணும் அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ நம்ம பேப்பரில் படிக்கிறோம், அண்ணா யூனிவர்சிட்டி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை, யார் பெற்ற பிள்ளையோ, கிருஷ்ணகிரியில் ஸ்கூல் மாணவிக்கு பாலியல் தொல்லை அப்படின்னு படிக்கிறோம், யார் பெற்ற பிள்ளையோ அப்படின்னு நினச்சி உச்சி கொட்டிட்டு வருத்தப்பட்டுட்டு நம்ம வேலையை பார்க்க போயிடுறோம். நாளைக்கு நம்ம வீட்டு பக்கத்திலே நடந்துருச்சுன்னா, ஏன் நம்ம வீட்டிலே நடந்துருச்சுன்னா நடக்கும், நடந்துவிடும். அந்த சூழ்நிலையில தான் அரசு. எனவே இந்த அரசு வீட்டுக்கு போகணும். அதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு, வீட்டை விட்டு வெளியே வந்து வேலை செய்யணும். இந்த அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்கு நீங்களெல்லாம் வீட்டை விட்டு வந்து வெளியே செய்-, வேலை செய்யணுங்கிறது தான் நீங்கள் இங்கே வந்திருக்கிற இளம் பெண்கள், தாய்மார்கள் எல்லாம் அழைத்து பேசுகிறோம். எனவே நீங்கள் போய் பெண்கள்கிட்ட, பெண்கள் நினைத்தால் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். பெண்கள் வாக்குகளை மீண்டும் திருப்ப வேண்டும். அப்போ நீங்கள் வந்து மாவட்ட செயலாளரோ, பகுதி செயலாளரோ, இயக்க நிர்வாகிகளோ, கவுன்சிலரோ ஒரு வீட்டோட வரவேற்பறை வரை வரலாம், வாசல்ல வந்து வாக்கு ஓட்டு கேட்கலாம். ஆனால் வீட்டோட அடுக்களை வரை சென்று வாக்கு கேட்கிற அதிகாரம், அந்த வசதி பெண்களுக்கு இருக்கு. நீங்கள் போய் வீட்டம்மாட்ட போய் சொன்னீங்கன்னா அவங்க நிச்சயம் சொல்லுவாங்க, வீட்டை ஐயாட்ட சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் நாலு ஓட்டு இருக்கு, அநியாயமா தவறான ஆட்சிக்கு போட வேண்டாம், ஒரு நல்லாட்சி வரட்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை உருவாக்குவதற்கு ஆன வேலையை நாம் உருவாக்க வேண்டும் என்பதுக்கு தான் இந்த கூட்டம். நீங்கள் வந்து காத்திருந்ததற்கு அனைவருக்கும் நன்றி. உங்கள் அனைவருடைய பாதங்களையும் என்னுடைய தலையை சாய்த்து நன்றியை தெரிவித்து, இதே உணர்வோடு இதே எழுச்சியோடு தேர்தல் வரை பணியாற்றி அண்ணானுடைய அரசை வரவழைப்பதற்கு, அம்மாவுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை, எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ pharmacy மேல்தளத்தில்.